Welcome to Happy with Adithi YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபியோட பேர் சிக்கன் stuffed பரோட்டா. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பரோட்டா மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட் நானூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரை உருக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து பிசைஞ்சுக்கோங்க. தேவைக்கு தண்ணி சேர்த்து சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது ரெடி பண்ண மாவு மேலே ஃபுல்லாக படுற மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி ஒரு முப்பது நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். பெரிய சைஸில் ஒரு கேரட்டையும் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் வெங்காயம் வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க, சீக்கிரமாக வத வதங்கிடும். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது பொடியை நறுக்கி வச்சுருக்க கேரட்டையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். கால் கிலோ போன்லெஸ் சிக்கனை குட்டி குட்டி துண்டுகளாக மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதை இப்போது இதோட சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். சிக்கன் ஓரளவுக்கு வெந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி சிக்கனை நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா வெந்ததும் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போது சிக்கனும் முட்டையும் ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டை நல்லா வெந்ததும் பரோட்டாவில் வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பரோட்டா மாவை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பரோட்டா மாவை வீடியோவில் காமிச்ச மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. எவ்வளோ மெலிசாக தட்ட முடியுமோ அவ்வளோ மெலிசாக தட்டி எடுத்துக்கோங்க.
மாவை இந்த மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போது சென்டரில் எவ்வளோ ஸ்டஃபிங் தேவையோ அவ்வளோ ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். மாவோட நாலு கார்னரையும் வீடியோவில் காமிச்ச மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். நாலு பக்கமாக மடித்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. சின்ன பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். முட்டையோட எல்லா பக்கமும் முட்டையை அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு தோசைக்கல்லை நல்லா காய வச்சு அதில் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதும் முட்டை அப்ளை ப அப்ளை பண்ணியிருக்க பக்கமாக பரோட்டாவை போட்டுக்கோங்க. இப்போ பரோட்டாவோட இன்னொரு இன்னொரு சைடு முட்டையை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது பரோட்டாவை ரெண்டு சைடும் நல்லா வேகிற மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான சிக்கன் stuffed பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த பரோட்டாவுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது. வேணும்னா ஆனியன் ரைத்தா சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.